ஏதோ ஒரு தண்ணி வந்தாலும் குடிச்சுக்கலாம், புழைக்கலாம்.
வைடாம்ட்டு பக்கத்துல இருக்குங்கன்னு சொல்றாங்க. தண்ணி உங்களுக்கு வரலையாண்டு எங்களை கேள்வி கேட்கறாங்க. யார்கிட்ட போய் சொல்றது? நாங்க வருஷம் பூரா நாங்களே போகாத இடம்ல ஸ்ட்ரைக் பண்ணி பாக்குறோம். எங்களுக்கு தண்ணி வரவே மாட்டேங்குது எப்பயுமே.
ஒரு குடும்பத்துக்கு பத்து குடம் தண்ணி தேவைப்படுது.
நான் இந்த மாதிரி ஒரு மாசத்துக்கு விடுறாங்க, ரெண்டு மாசத்துக்கு விடுறாங்க, அப்புறம் வர மாட்டேங்குது தண்ணி.
ஒரு குடும்பத்துக்கு ஒரு பத்து பேர் இருக்குன்னா பத்து குடம் தேவைப்படுது. எத்தனை நாளைக்கு ஒரு குடம் ரெண்டு குடமா எடுத்து நாங்க சமாளிக்கிறது?
கஞ்சி குடிக்க தண்ணி குடிக்க வழியா
பார்த்து எங்களுக்கு தண்ணி நீங்க தான் விடாம வர மாதிரி ரெடி பண்ணி விடுங்க. டேங்கி கட்டி விடுங்க. எங்களுக்கு அப்படி இருந்தா தான் தண்ணி வரும்.
எங்களுக்கு வைடாம் தண்ணி தலைமாட்டில் இருக்கு எங்களுக்கு.
எப்பயுமே தண்ணி வந்துட்டே இருக்கிற தண்ணி போய் அவங்க அவங்க வீட்டுல அந்த மாதிரி மோட்டர் கெட்டு போய் கெட்டு போய் அப்படி விட்டுருவாங்களா? விட மாட்டாங்க.
வாங்க அங்க வாங்க.
எல்லா வீட்லயும் இப்படித்தான் தண்ணி இல்லாத.
ஏய் வாங்கம்மா.
ரெண்டு குளம் மூணு குளம் போட்டு விட்டுருக்காங்க. ஒரு குழாயிலும் தண்ணி வரல. நல்ல தண்ணி வரும்னு ஒரு குழா போட்டாங்க, அதுலயும் தண்ணி வரல.
கொலா போட்டு விட்டு வேற போட்டு விட்டு போயிட்டாங்க.
இன்னொரு குழா பழைய குழாயிலும் தண்ணி வரல.
எதுக்கு தண்ணியே வராத குளம் அப்படின்னு ஊர் தெருவுக்கு இத்தனை குளம் எதுக்கு தான் போடுறாங்க அவங்க?
வீட்டுக்கு ரெண்டு குளம் மூணு குளம் இருக்கு. தண்ணி போட்டு போட்டு விட்டுருக்காங்க. அந்த தண்ணியிலையும் தண்ணி வரல. இந்த எப்படி வாரமே வரல.
அந்த மோடி வலை எண்ணெய் போட்டா
நாங்க காணா வழக்குப்பா, தேனி மாவட்டத்தை சேர்ந்தவங்க, காணா வழக்கில் குடியிருக்கோம். என் பேர் ஸ்ரீதேவி. தண்ணி இங்க கிட்டத்தட்ட மூணு மாசம் வரல. யார்கிட்ட சொன்னாலும் இந்த வந்துடும், மோட்டர் கெட்டு போச்சு, செம்மண்ணி விடுறோம்னு சொல்றாங்க. தண்ணி வரவே மாட்டேங்குது. நீங்க தான் மேல இடத்துல சொல்லி எங்களுக்கு தண்ணி ரெடி பண்ணணும். விலைக்கு வாங்கி தண்ணி குடிக்கிறோம் நாங்க. ஒரு நாளைக்கு ஒரு கேன் வேண்டா குடிக்க வாங்கலாம், மூணு கேன் நாலு கேன் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண முடியாது நல்ல தண்ணியை வாங்கி. அதனால எங்களுக்கு தண்ணி த- விடுறதுக்கு ஏதாவது ரெடி பண்ணுங்க. அரப்பத்தாம்பட்டில இருந்து எங்களுக்கு தண்ணி வந்துக்கு இருக்கு, அதையும் அங்க அடைச்சு வச்சிருக்காங்க. நாங்க இப்ப என்ன செய்ய போறோம், கலெக்டர் ஆஃபீஸ் போக போறோம். எல்லாம் சேர்ந்து அங்க போய் மனு கொடுக்க போறோம். எங்களுக்கு எப்படியாவது நல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு விடுறதுக்கு ரெடி பண்ணுங்க. இப்படி நாங்க அப்பப்ப வந்து நாங்க அங்கங்க போராட்டம் பண்ணிக்கிட்டு குடத்தை தூக்கிட்டு நாங்க அலைஞ்சிட்டே இருக்க முடியாது. நாங்களும் யூனியன் ஆஃபீஸ் போயிருக்கோம் அந்த ரெண்டு வருஷத்துக்கு போது. அப்ப ஒரு மாசத்துக்கு ஆறு மாசத்துக்கு விடுறாங்க, மறுபடியும் தண்ணி இல்லாம போகுது. இங்க போலீஸ் ஸ்டேஷன் போறோம், அங்க வ- சொன்னோடனே வந்து செம்ம செம்மண்ணி விட சொல்றாங்க, மறுபடியும் தண்ணி வராம போயிருது. சொன்ன டயத்துக்கு ஒரு மாசம் ரெண்டு மாசம் விடுறாங்க, மறுபடியும் இதுவா போகுது. எங்களுக்கு டாங்கிய கட்டி விட்டு நல்லபடியா எங்களுக்கு தண்ணி வர்றதுக்கு ரெடி பண்ணி எங்களுக்கு கொடுங்க. எங்களுக்கு தண்ணி தான் மெயின், என்ன இருந்தாலும் இல்லாட்டியும் தண்ணி தான் மெயின், பார்த்து செய்யுங்க.
வீடு அங்க பக்கத்துல வச்சுட்டு தண்ணி இல்லாம.
ஆ, ஆ.